வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக வேட்பாளராக எம் எஸ் தரணிவேந்தன் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து திமுகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் திமுக ஆரணி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தன் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து திமுகவினர் உற்சாகமடைந்து சேத்துப்பட்டு பேரூராட்சி நான்கு முனை சந்திப்பில் நகர செயலாளர் ரா முருகன் தலைமையில் பட்டாசு வெடித்து திமுக வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தனுக்கு வாக்காளர்களிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் லோகநாதன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கே வி ராஜ்குமார் உள்பட திமுக நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷியாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.